கிளைமேக்ஸ் சீன் ரொம்ப பிடிச்சது படத்துல.
லவர்ஸ்க்கு ஏற்ற படமா இருக்குமா இது?
லவ்வர்ஸ்க்கு, ஃபேமிலிஸ்க்கு எல்லாருமே இந்த படத்தை பார்க்கலாம். ட்ரூவாக லவ் பண்ணுற பர்சன்ஸ்க்கு இந்த படம் ரொம்ப பிடிக்கும்.
உங்களுக்கு என்ன ஃபீல் ஆச்சு? ரொம்ப ரிலேட் ஆச்சு படத்துல?
லைக் எனக்கு என்ன ரிலேட் ஆச்சுன்னா, நார்மலாக நமக்கு ஒரு ட்ரீம் வரும். அந்த ட்ரீம்லாம் நமக்கு கொஞ்சம் ரிலேட்டடாக இருக்கும். லைக் ஆல்ரெடி இந்த ட்ரீமை நம்ம எப்பயோ கண்ட மாதிரி இருக்கும்ல, அதெல்லாம் வந்துட்டு எப்படி நம்ம ஃபில்ஃபில்லாக காப்பாற்ற முடியும், அந்த இடத்துல நம்மளை சேஞ்ச் பண்ணிப்போம். ஒரு சில ட்ரீம்ஸ் எல்லாம் ரியாலிட்டியில் வரும்போது அது ரிலேட்டடாக வச்சு ஒரு படம் எடுத்திருக்காங்க.
சாங்ஸ்லாம் பிடிச்சதா உங்களுக்கு?
சாங்ஸ், கம்போசிஷன், பேக்ரவுண்ட் மியூசிக்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப கிளைமேக்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு, சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு.
கிளைமேக்ஸ் எப்படி இருந்துச்சு? நியூ சாட்டிஸ்ஃபைட் இருந்துச்சு. எல்லாமே நியூ ஃபேஸாக இருக்காங்களா? என்ன லேக் இருக்கா?
லேக்ஸ்லாம் எதுவும் இல்லை. வில்லன் ரோல் உட்பட நல்லா இருந்துச்சு. அவங்க வில்லன்ஸ் எல்லாருமே அவங்க எக்ஸாக வராங்க. அவங்க எக்ஸ் எல்லாருமே பர்ஃபெக்டாக ஒரு ரோல் பண்ணியிருக்காங்க. ஒரு உண்மையாக ஒரு எக்ஸாக இருந்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, ஒரு பாய் ஃப்ரெண்ட் எப்படி இருப்பாங்க, அந்த சுச்சுவேஷன் எப்படி ஹேண்டில் பண்ணலான்னு அவங்க கிட்ட இருந்து கற்றுக்கணும்.
ஒரு தம்ப்நெயிலுக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
ஆ.
சும்மா தம்ப்நெயிலுக்கு மட்டும் ஒரு ஃபோட்டோ. சவுந்தர், ஒரு சின்ன கிளிப் போட்டு.
லவ் ஸ்டோரி அண்ட் நல்லாவே டச் ஆகுது, மைண்டுக்கு மனசுக்கு டச் ஆகுது. அண்ட் சாங் நல்லா இருக்கு. அண்ட் பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. அது நம்ம ஃபீல் பண்ணுற மாதிரியே இருக்கு. அண்ட் எப்படி சொல்றது, நம்ம இன்ஸ்டியூஷனில் ஒரு விஷயம் நினைக்கிறோன்னா அது நம்ம பிலீவ் பண்ணோம்னா அது நம்மளை தேடி எங்கே இருந்தாலும் நம்மளை தேடி கொண்டு வரும் அப்படின்றது இந்த படத்தில் ப்ரூஃபாக பண்ணியிருக்காங்க. இந்த பிப்ரவரி 14க்கு ஒரு நல்ல லவ் ஸ்டோரின்னு சொல்லலாம்.
ஹீரோ ஹீரோயினோட பர்ஃபார்மன்ஸ்
அவங்க ரெண்டு பேரும் நல்லா பண்ணியிருக்காங்க. க்யூட்டாக இருக்கு. ரெண்டு பேரோட பேர் நல்லா இருக்கு. ஹீரோயினும் அழகா இருக்காங்க, ஹீரோவும் அழகா இருக்காங்க. நைஸ், நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சுங்க படம். ஒரு மாதிரி என்கேஜிங்காக இருந்துச்சு. நெக்ஸ்ட் என்ன நடக்கும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போட இருந்துச்சு.
படம் ரொம்ப ஷார்ட்டா இருக்குன்னு சொன்னாங்க. உங்களுக்கு என்ன
இல்லை, I think இதுதான் கரெக்டான டியூரேஷன். இன்னும் ரொம்ப லென்த் ஆயிருந்துச்சுன்னா கொஞ்சம் லேக் ஆயிருக்குமோன்னு தோணுது. இந்த படத்துக்கூட அந்த கதைக்கு I think இது வந்து ஒரு கரெக்டான ஒரு டியூரேஷனாக இருந்துச்சு.
ஆக்டிங் வைஸ் எப்படி பண்ணியிருக்காங்க ஹீரோ?
ஆக்டிங் யா, ஜீவா அண்ட் ஹரிஷா ரெண்டு பேரும் நல்லா பண்ணியிருக்காங்க. ஆல்சோ சித்து அண்ட் இன்னொரு அந்த ரியலாக ஒரு வில்லன் வருவார். I'm sorry, forgot the name, but எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. த சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க.
ஒரே ஒரு சாங் தான் இருக்கு. ஸோ அது எப்படி இருந்தது?
யா, it was like ஒரு சாங் இருந்தாலும் லைக் ரொம்ப சூதிங்காக கேட்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப அந்த ஃபீல் கொடுத்துச்சு, அந்த மூவி கூட கனெக்ட் பண்ணுற மாதிரி. ஸோ it was overall படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. Thank you.
ஃபேமிலியோட பார்க்குற மாதிரியான ஒரு
கண்டிப்பாக ஃபேமிலியோட பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த வேலண்டைன்ஸ் டேக்கு எல்லாரும் இந்த படத்தை வந்து பாருங்க தியேட்டர்ஸில்.
ரொம்ப நல்லா இருந்துச்சு மூவி. அரவிந்த்ன்ற கேரக்டர் வந்துட்டு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. போர்ஷன்ஸ் வந்துட்டு ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. பட் ஆனால் பீப்புளோட ரெஸ்பான்ஸ் வந்துட்டு அந்த கேரக்டர் ரொம்ப அதிகமாக இருந்ததை நான் ஃபீல் பண்ணுறேன். மற்றபடி மூவி ஃபுல்லாகவே வந்துட்டு லவ் பற்றின மூவி தான். ஸோ கண்டிப்பாக இந்த February 14க்கு ரொம்பவே ரிலேட் ஆகும். ஸோ ஃபேமிலிஸ் எல்லாருமே வந்து பாருங்கள், இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுங்கள்.
ரெண்டு பேரும் ஒன்றா சேர்றாங்க. நாங்களும் அப்படிதான் நினச்சோம். அதே மாதிரி அந்த நாய்க்குட்டி வரும்போது அதே மாதிரி அவ விழுந்து இறந்துருவா. நான் நினச்சேன் ஹீரோ இறந்துருவாரு நினச்சேன். அதில் வந்து ஹீரோயின் இறந்துடுறாங்க, ஹீரோ இறந்துருவாரு நினச்சோம். இல்லை, அது மாதிரி இல்லை.
ரொம்ப நல்லா இருந்ததுங்க சார்.
உங்களுக்கு என்ன பிடிச்சது படத்துல ரொம்ப?
ஃபுல் ஆல்மோஸ்ட் எல்லாமே நல்லா நல்லா எல்லாமே நல்லா நடிச்சிருக்காங்க. படம் ஃபுல்லாக நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃபும் அப்படியே தொய்வு இல்லாமல் போகுது. நம்ம சில டைம் படங்கள்லாம் சிலது ஒரு மாதிரி இருக்கும், ஏஞ்சி வெளியே போயிடுவாங்க, அது மாதிரிலாம் இல்லை. அது மாதிரி இல்லை, நெக்ஸ்ட் என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னு ஒரு க்யூரியாசிட்டியோட போகுதுங்க சார்.
எல்லாருமே நியூ ஃபேஸஸ் பண்ணியிருக்காங்க.
எல்லாம் நியூ ஃபேஸு, ரொம்ப அருமையாக நடிச்சிருக்காங்க.
மியூசிக்லாம் எப்படி இருக்கு?
நல்லா நல்லா இருக்குங்க சார். Thank you sir.
கிளைமேக்ஸ்லாம் பிடிச்சதா உங்களுக்கு?
ரொம்ப அதான் சார் கிளைமாக்ஸ் உண்மையாக ரொம்ப நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லா இருந்துச்சு.
என்ன சொல்ல வராங்க?
என்னங்க?
என்ன சொல்ல வராங்க படத்துல?
லவ்வர்ஸை பத்தி சொல்ல வராங்க. ஒரு பொண்ணோட மனசு எப்படி இருக்கும்ன்றது புரிய வைக்கிறாங்க.
போர் அடிக்கிற மாதிரி இருக்கா படத்துல? நல்லா இருக்கு.
போர்லாம் அடிக்கல, எல்லாம் புதுமுகமா இருந்தாலும் நல்லா இருந்துச்சு.
உங்களுக்கு என்ன பிடிச்சது படத்துல ரொம்ப?
இது என்ன பிடிச்சிருக்குன்னா, லாஸ்ட்ல நாய் சாவடிச்சிருவாங்களேன்னு பார்த்தேன். நல்ல காலம், எல்லாரும் நல்லா சேஃபா இருந்தாங்க. கிளைமேக்ஸ் நல்லா இருந்துச்சு.
ஏதாவது லாக் மாதிரி இருக்கா? இல்லை லாக் எதனா இருக்கா?
என்னப்பா?
நல்லா இருக்கா படம்?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
மியூசிக்லாம் நல்லா இருக்கா?
மியூசிக் நல்லா இருக்கு. பாட்டு ரொம்ப புரியுற மாதிரி இருக்கு. ரொம்ப காலத்துக்கு அப்புறம் புரியுற மாதிரி ஒரு பாட்டு. பாட்டே புரியாது இல்லையா இப்போ வர படத்துல எல்லாம்?
ஆமா, இப்போ
இந்த பாட்டு நல்லா புரியுது, நல்லாவும் இருக்கு.
அப்படின்னா என்ன பாட்டு பிடிச்சது உங்களுக்கு? ஒரு லைன் பாடுங்க. என்ன இருக்கா அப்படி?
டக்குன்னு சொல்றதுக்கு இல்லை, டக்குன்னு வரல. வா நிலவே அப்படின்னு ஒரு இது நல்லா இருந்துச்சு.